நான் வந்து ஒரு பத்து எலுமிச்சை பழம் பக்கம் எடுத்து வச்சுக்கிறேன். அது கூட வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய். இப்போ வந்து இதை வந்து நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். பாருங்க, தண்ணி கொதிக்குது, தண்ணி கொதிக்குது. இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த எலுமிச்சை பழத்தை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். எலுமிச்சை பழத்தை போட்டோன்னையும் அவ்வளோதான். போட்டுட்டு மூடி வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து பத்து நிமிஷம் ஊறணும். இப்படியே வச்சது வச்சதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம தொடச்சிட்டு கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு அந்த பச்சை மிளகாயும் அதில் போட்டுடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த எலுமிச்சை பழம் இப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் இது நல்லா தொடச்சிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இது வந்து பத்து நிமிஷம் சுடுதண்ணிலேருந்து எடுத்து வெளியே எடுத்து நல்லா தொடச்சிட்டு நல்லா காய வச்சு இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா வந்து சும்மா அப்படியே ரெண்டாக கீறி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி ரெண்டாக கீறி தான் போட்டிருக்கிறேன். இதுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு இருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து எடுக்கனால நமக்கு வந்து நிறைய அந்த எலுமிச்சலை சாறு கிடைக்கும். இது பாருங்க, சாறு இருக்குது, எலுமிச்சலை சாறு கிடைக்கும். தூள் உப்பு போட்டு கலக்கிறதுனால சீக்கிரமாக எல்லாத்துலேயுமே உப்பு வந்து பிடிச்சிக்கும். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஊறினதுக்கப்புறம் தாளிச்சிடலாம். இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு எடுக்கறனால நமக்கு நிறைய எசன்ஸ் கிடைக்கிது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு தடவையாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஊறினதுக்கப்புறம் இது வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஊறுகாய் வந்து நல்லா ஒரு மூணு நாள்ன்றது நாலு நாளே ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிடுச்சு. எச்சா ஊறினாலும் ஒன்றும் தப்பில்லை, நல்லா தான் இருக்கும். பாருங்க, நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இது எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த ஊறுகாய் எடுத்து அதில் போட்டுக்கலாம். அடுப்பு மீடியமாகவே வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் தான் வச்சுருக்கிறேன், நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இந்த எல்லா ஊறுகாயும் எடுத்து போட்டுடலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயத்தூள், வெந்தயத்தை வறுத்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட போடுறேன். அடுப்பு கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான் இது, மல்லித்தூள் எதுவுமே கிடையாது, வெறும் மிளகாத்தூள் தான் வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறோம். இப்போ மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் மட்டும் போதும். வெறும் வெந்தய பொடியும் மிளகாத்தூள் மட்டும் இருந்தால் போதும். நம்ம சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருந்து எடுத்து கட் பண்ணி போட்டு தாளிக்கும் போது நமக்கு ஊறுகாய் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இந்த மிளகாத்தூளை ஒரு நாள் ரெண்டு நாளே நல்லா எலுமிச்சம்பழத்தில் பிடிச்சிக்கும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வச்சுருந்தா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் போட்டிருக்கிற உப்பு காரம் எல்லாம் கணக்காக அது சரியாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட இந்த மாதிரி கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதோட ரெண்டு பச்சை மிளகா போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது எலுமிச்சம்பழம் ஊறுகாய். நம்ம Quickஆக செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து கட் பண்ணி போட்டு ஊற வச்சோம்னா போதும். ஒரு மூணு நாலு நாள்லேயே நம்ம எலுமிச்சம்பழம் ஊறுகாயை ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அருமையான ஒரு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு சீக்கிரமாக வேணும்னா நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை பொறுமையாக வேணும் அப்படின்னா நம்ம சும்மா நார்மலாக கழுவி தொடச்சிட்டு உப்பில் போட்டு ஊற வச்சு ஒரு வாரம் கழித்து கூட நம்ம தாளிச்சிக்கலாம். இதில் பச்சை மிளகா போட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது சாம்பார் சாம்பார் சா சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தோசை கூட நம்ம இதை வச்சு நம்ம தொட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.